இந்தியாவின் பொருளாதாரம் வலிமை பெற இந்திய அரசாங்கம் செய்த சில முக்கிய சீர்திருத்தங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், GST சீர்திருத்தம், சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம். Second one, IBC, Insolvency and Bankruptcy Code, வங்கி துறையில் திவால் மற்றும் கடன் தொகை சட்டம். Third one, ease of business, எளிதாக வணிகம் செய்ய மற்றும் மேம்படுத்த அரசு எடுத்த முயற்சிகள். ஃபோர்த் ஒன், சாலை, வந்தே பாரத் ரயில், விமான நிலையம், துறைமுகம் போன்ற பெரிய அளவிலான உட்கட்டமைப்பு வளர்ச்சி. Fifth one, DBT, direct benefit transfer, இடைத்தரகர்களை நீக்குதல் மற்றும் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் நேரடியாக பணம் செலுத்தப்படும் திட்டம். இதில் GST வரி குறைப்பு சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் நடைபெற்ற மிகப்பெரிய சீர்திருத்தம் இதுன்னு கூட சொல்லலாம். ஓகே, ஏன் இது முக்கியம் என்றால், மக்கள் தினசரி பயன்படுத்தும் பெரும்பாலான பொருட்கள் தற்போது 0% அல்லது 5% வரிக்குள் வருகிறது என்று ஜோசி ரீஃபார்ம்ஸ் ரீலோட்டட் நிகழ்ச்சியில் தெரிவித்தார். மத்திய மாநிலங்களை கொண்ட GST council சுமார் 375 பொருட்கள் மற்றும் சேவைகளின் வரியை குறைக்கும் முடிவை செப்டம்பர் 22ஆம் தேதி நவராத்திரி முதல் நாளிலிருந்தே நடைமுறைக்கு கொண்டு வந்தது. அதில் ஃபர்ஸ்ட் ஒன், பல அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளின் GST விகிதம் 5% அல்லது 0%ஆக குறைக்கப்பட்டுள்ளது. செகண்ட் ஒன், உயிர்காக்கும் மருந்துகள் வரி விலக்கில் உள்ளன. பிற மருந்துகள் 5% மட்டுமே. தேர்ட் ஒன், விவசாயிகளுக்கான பல பொருட்களுக்கும் 5% அல்லது விலக்கு அளிக்கப்பட்டுள்ளன. ஃபோர்த் ஒன், கல்வி தொடர்பான பொருட்கள் முன்பு 12% GST இருந்த நிலையில் இப்போது முழுமையாக விலக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த கட்ட GST சீர்திருத்தங்கள் சேமிப்பை அதிகரித்து சமுதாயத்தின் ஒவ்வொரு பிரிவுக்கும் நேரடி நன்மை தரும் என்று கூறினார். மேலும் 2047ற்குள் விக்சித் பாரத், அதாவது வளர்ந்த இந்தியா இலக்கை அடைய சுயசார்பு பாதையில் செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினார்.